அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் முருகேசன் பேசுகிறேன். தமிழகத்தில் இன்றைக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ப்ரோக்ராம், வாக்காளர் சிறப்பு சரிபார்ப்பு பணியை மத்தியிலே தேர்தல் ஆணையம் சொல்லி அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு மாநிலங்களிலே இதை நடத்தி இருக்கிறார்கள். இதில் பல எதிர்க்கட்சிகள், பல அரசியல் கட்சிகள் இதில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் இதில் ஒரு பெரிய அளவிலான குறை இருப்பது போல ஒரு மாய பிம்பத்தை சமீபத்திய தொலைக்காட்சிகளில், ஊடகங்களில் செய்திகளை பார்க்குறோம். இது என்னை பொறுத்த மட்டில் வாக்காளர் சிறப்பு அந்த ரிவிஷன் ப்ரோக்ராம், அந்த வாக்காளர்கள் முறையாக அந்தந்த குடியிருப்பு பகுதிகளில் இருக்காங்களா, வசிக்கக்கூடிய முகவரியில் மட்டும்தான் அவர்களுக்கு வாக்கு இருக்கிறதா, அல்லது நிரந்தரமான குடியிருப்பை தாண்டி வாடகைக்கு குடியிருக்கும் இடங்களிலே அல்லது தொழில் செய்யக்கூடிய இடங்களில் அவர்களுக்கு வாக்கு இருக்கிறதா, இறந்து போன நபர்களின் வாக்குகள் தொடர்ந்து அந்த பாகம் வரிசையில், அந்த பூத்து வரிசையில், வாக்குச்சாவடி அந்த வரிசையில் நீண்ட காலமாக நீக்கப்படாமல் இருக்கிறதா, அதே மாதிரி காணாமல் போன நபர்கள் அவர்களுடைய வாக்குகள் நீக்கப்படாமல் இருக்கிறதா. இப்போ ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நபர் காணாமல் போய்விட்டார் என்றால் அவரை வந்து நம்ம சிவில் உரிமை சட்டத்தின்படியாக இறந்து விட்டதாக சொல்கிறோம். அப்போ அந்த மாதிரியான வாக்காளர்கள், இதை போன்றவர்கள் எல்லாம் ஒரு ஆய்வு செய்து ஒரு நிலையான ஒரு உறுதியான வாக்காளர் பட்டியலை வெளியிடுவதற்கான வேலையை செய்கிறதுல ஒரு இந்திய குடிமகனாக எல்லாருமே ஏற்றுக்க தான் வேணும். ஆனால் இதை வந்து ஒரு ஒரு சில கட்சிகள், ஊடகங்கள் இதை வந்து பெரிய பிம்பமாக மாற்றி முற்றிலுமே இது தவறு, இது செய்யக்கூடாது, நாங்கள் இருபத்தி ஒன்றில் எலெக்ஷனை சந்தித்தோம், இப்போ இருபத்தி நாலில் சந்திச்சிருக்கோம், எத்தனையோ உள்ளாட்சி தேர்தல்களை சந்திச்சிருக்கோம், இப்போ இந்த மாதிரி ஒன்று வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மே மா மார்ச் ஏப்ரலில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்குது, இப்போ இந்த நேரத்தில் இதை செய்யணுங்கிற அவசியம் என்னங்கிறது மாதிரி சொல்லக்கூடியதை வந்து நம்ம பகிரங்கமாக வந்து மறுக்கிறோம். வாக்காளர்களுடைய சிறப்பு திருத்தம் அந்த முகாம் என்பது தேவை. ஏன்னா பொதுவாக வந்து பதினேழு வயது முடிந்து பதினெட்டு துவங்கினாலே பதினெட்டு முடி பதினெட்டு வயது துவங்கி விட்டால் அவங்க பதினேழு முடிஞ்சு பதினெட்டு துவங்கியாச்சுன்னா அவங்க வந்து எலிஜிபிள் ஃபார் ஓட்டர். இந்த நியூ ஓட்டரை பார்க்குறோம். இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் ஃபஸ்ட் இயர் முடித்த பையன் பதினெட்டு ஸ்டார்ட் ஆகுது, அவனுக்கு வாக்கு சேர்க்க முடியும். அப்போ பதினெட்டு வயது பூர்த்தி அடையணும். பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தால் மட்டும்தான் அவன் வாக்களிக்கிற உரிமையை பெறுகிறான். அப்போ அந்த பதினெட்டு வயது பூர்த்தி அடைகிறவங்க ஒவ்வொரு ஆண்டுலேயும் ஒரு இரண்டு மூன்று முகாம் நடக்கும். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையுமே ஒவ்வொரு வருஷத்துலேயுமே அந்த முகாம் நடக்குது. அதில் பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்தவர்கள் வாக்காளராக சேர்ந்துக்கிறாங்க. முகவரி மாற்றம் பண்ணக்கூடியவர்கள் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் துணை பட்டியல் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேருந்தும் அந்த சேகரிப்பு புதிய விண்ணப்பங்கள் வந்தால் அதனால் சேகரித்து அந்த மாநில தேர்தல் ஆணையம் மூலமாக மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி துணைப்பட்டியல் ஒவ்வொரு முறையுமே வருது. இது எல்லாமே நடந்துக்கிட்டு தானே இருக்குது எப்பொழுதுமே. நீங்கள் இப்போ அதை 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 எந்த கட்சியுமே அதை பற்றி சொல்லலை. இப்போ இந்த மாதிரி எஸ் ஐ ஆர் என்பது ஒட்டுமொத்தமாக நடப்பதால் அவர்கள் அதில் குறை சொல்கிறாங்களே ஒழிய, ஒவ்வொரு வருஷமும் குறைந்தது மூன்று முறை சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு முகாம் நீக்கல் இது நடக்குதில்ல, அதைத்தான் இப்போ மொத்தமாக செய்கிறாங்க. நீங்கள் நல்லா அதை புரிஞ்சுக்கணும். மொத்தமாக செய்யல என்ன கோபம்? அப்போ இது ஒரு பொய்யான பிரச்சாரமாகவே என்னை பொறுத்த மட்டிலே நான் கருதுகிறேன். ஏன்னா இதில் உண்மை கண்டறியப்படலாம். இப்போ எங்கள் ஊரில் ஒரு குக்கிராமம் ஒரு இருபது வீடுகள் இருக்குன்னா இறந்த நபர்களுடைய வாக்காளர்கள் ஒரு ஆறு ஏழு பேர் அதில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ இந்த பட்டியல் ஒட்டுமொத்தமான பட்டியல் வீடுதோறும் போய் அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் வாக்காளர் நிலை அலுவலர் மூலமாக அந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர் மூலமாக வீடுதோறும் போய் பார்க்குறது பெஸ்ட்டாக. ஏதோ ஒரு இடத்துல நடக்கும், இத்தனாம் தேதி நடக்கும், நீங்கள் வாங்க அப்படின்னா எல்லாரும் போவானா? இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒருத்தங்கூட ஸோ எல்லோரும் மேக்ஸிமம் சோம்பேறி ஆகிட்டான். ஒன்று ஆன்லைனில் விண்ணப்பம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது யாராவது பூர்த்தி பண்ணி கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன், இல்லை வீடு தேடி வந்து எழுதி கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன். யாரும் போய் அந்த வாக்குச்சாவடி மையத்தில் போய் காத்திருந்து அதை எழுதி கொடுத்து சரிபார்க்கறதுக்கான எந்த தயார் நிலையிலையும் எந்த மனுஷனுமே இல்லை. அப்போ அப்போ குறை நிறைகள் என்பது அப்படியே இருக்கும். அந்த வாக்குச்சாவடி மையங்களில் ஆண்டுதோறும் மூணு முறை நடக்கிற முகாம்களில் இப்படி அதிக அளவில் யாரும் போய் முகவரி மாற்றத்தையோ இறந்து போன நபர்கள் பெயர் நீக்கத்தையோ ஏழு வருஷத்துக்கு முன்னால் காணாமல் போனவர்களை கிராம நிர்வாக அலுவலர் மூலமாக சர்டிஃபிகேட் வாங்கி அவரை டெத்தாக அறிவித்து அந்த மாதிரி யாரும் வாக்காளர்கள் தேவையில்லாத வாக்காளர்களை நீக்கியதாக சரித்திரம் இல்லை. அது பூரா பேரளவுக்கு நடக்கும். ஆளுங்கட்சிக்காரங்களை சேர்த்துட்டு அதை கொண்டாந்து கலெக்டர் அப்படியே ரிப்போர்ட்டை போட்டு முடிச்சிருவாங்க. இப்போ இப்போ மத்திய தேர்தல் ஆணையம் மூலமாக வீடுதோறும் போய் அதானங்க சரியாக இருக்கும். அப்போ இதில் யாருக்கு என்ன பாதகம்னு தெரியல. அப்போ கடந்த காலங்களில் இறந்து போன நபர்களையும் காணாமல் போன நபர்களையும் வைத்து இரட்டை வாக்காளர்கள், வாடகை வீட்டில் இருக்கிறதுல ஒரு வாக்கு, நிரந்தரமாக குடியிருக்கிற இடத்துல ஒரு வாக்கு, இந்த இரட்டை வாக்காளர்கள் இதையெல்லாம் வைத்து சுயலாபம் அடைந்தவர்கள் தான் இதை எதுக்குறாங்கன்னா நம்ம சொல்ல முடியும். அப்போ special intensive programme conducted by the National Election Commission through Tamil Nadu government, இதை வந்து நம்ம முட் முற்றிலுமாக பொத்தாம் பொதுவாக மறுத்தா அவர் வந்து அவர் காரணம் இல்லை, அவருடைய சுயநோக்கத்திற்காகத்தான் அதை மறுக்கிறாருன்னு சொல்ல முடியுமே ஒழிய மற்றபடி இதில் உண்மையாக இருக்கும். எல்லாரும் போங்க, இருக்கிற அரசியல் கட்சிகள், அன்றைக்கு அரசியல் கட்சி கூட்டம் நடந்தது, அனைத்து கட்சி கூட்டம், நாற்பத்தொம்போது ஐம்பத்தொம்போது கட்சி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, எல்லா கட்சிக்காரர்களும் போங்க, உங்களுக்கு என்ன பயம் இருக்குது? ஒரு வீட்டுக்கு போகிறாங்களா பிஎல்ஓ, பக்கத்தில் எல்லாரும் போங்க, தப்பாக எழுதுறாங்களா ரைட்டாக எழுதுறாங்களா, பூர்த்தி பண்ணுறதுக்கு என்னமோ துணையாக இருந்து அதில் அழகாக கேட்டிருக்கு. வேற உள்ள வாக்காளர் பேர் அழகாக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வாக்காளராக இருந்தால் அவருடைய புகைப்பட அடையாள அட்டை நம்பரும் கொடுத்துருக்காங்க. அதில் கேட்குற கேள்விக்கு பேர், ஊர், அந்த நம்பரை கொடுக்க போகிறோம், கையெழுத்து போட போகிறாங்க. உறவினர்கள் யார் அந்த வாக்குச்சாவடியில் வீட்டுக்காரராக இருப்பார், இல்லைன்னா அப்பா இருப்பார், அம்மா இருப்பாங்க, கணவன் இருப்பாங்க, மனைவி இருக்கலாம், அண்ணன் தம்பி இருக்கலாம், யாரையோ ஒருத்தரை போட்டு அவருடைய நம்பரை போட்டு எழுதி கொடுக்க போகிறாங்க. வேற ஒன்றும் பெரிய அளவில் அந்த படிவத்தில் சிரமம் இருப்பதாக தெரியவில்லை. இதை வந்து பிம்பப்படுத்தி ஒட்டுமொத்தமாக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ப்ரோக்ராமை பொய் பிரச்சாரம் மூலமாக அதை தூத்த நினைக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அவருடைய முகவர்கள்ட்ட சொல்லி அந்த படிவத்தை எழுதிய எளிதில் பூர்த்தி அடை பூர்த்தி செய்வதற்கான வழிமுறைகளெல்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வீடுதோறும் போனான்னா, பிஎல்ஓட போனால் நிச்சயமாக சரியான வாக்காளர்கள் கண்டறியப்படுவார்கள், போலி வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள். அப்பொழுதுதான் உண்மையான ஜனநாயகத்திற்கும் சரியாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு பூத்தில் போய் இறந்த ஓட்டு நூறு ஓட்டு இருக்குன்னா நூறு ஓட்டையும் ஒருத்தன் ஆளுங்கட்சி செல்வாக்கில் குத்திட்டு போயிட்டான்னா அது தவிர்க்கப்படணும்ல. அப்போ சரியான வாக்காளர்களுடைய நிலையை கண்டறிந்து ஒரு நேர்மையான ஜனநாயகம் பயணிப்பதற்கான வாய்ப்பினை உருவாக்குவதற்கு தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ப்ரோக்ராம் இருக்குது. அதனால் இது தெளிவாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பது இதை மக்கள் பொய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய கட்சிகள்லேருந்து வெளியில் வந்து நீங்களே போய் அதை படிவத்தை வாங்கி ஃபில்லப் பண்ணி முறையாக வீட்டில் எல்லாரும் படிச்சிருக்காங்க, யார் படிக்கலை? ஒவ்வொரு வீட்லேயும் பட்டதாரி இருக்காங்க, ஒவ்வொரு வீட்லேயும் ப்ளஸ் டூ படித்தவன் இருக்கான், ஒரு எட்டாவது படிக்கிறவன் ஏழாவது படிக்கிறவங்க கூட அந்த படிவத்தை பூர்த்தி செய்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் தமிழில் தான் இருக்குது. அதை அழகாக பண்ணி கொடுக்க முடியும். அதனால் இதில் எந்த வித சிரமமும் இல்லை. நியாயமான ஜனநாயகத்தை நோக்கி பயணிக்க விரும்பக்கூடிய அரசியல் கட்சிகள் இதை வரவேற்கவே செய்யும். நன்றி, வணக்கம்.